காஞ்சி காமகோடி பீடத்தின் சமய சமுதாய கலை கலாச்சார பண்பாட்டு சேவை அமைப்பான ஹிந்து சமய மன்றம் மற்றும் காஞ்சிபுரம் சங்கரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சார்பில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவியருக்கான பாவை விழா போட்டிகள் சங்கரா கல்லூரியில் நடைபெற்றது. பாட்டு, ஓவியம், மாறு வேடம், கோலம், பாரம்பரிய உணவுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து பல்வேறு பள்ளி, கல்லூரியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் பங்கேற்றனர். தனியார் பள்ளி, கல்லூரிகளில் பணியாற்றும் ஆசிரியர்கள், கல்லூரி உதவி பேராசிரியர்கள், முனைவர்கள், ஆய்வாளர்களுக்கான பக்தி நெறி பயிலரங்க நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து சமய நெறி, பன்னிரு திருமுறை வரலாறு, திருவெம்பாவையும் வழிபாட்டு மரபும், சந்தமிகு தமிழ்மறை, அபங்க நாம சங்கீர்த்தனம், வழிவந்த பக்திநெறி உள்ளிட்ட தலைப்புகளில் முனைவர்கள், தமிழறிஞர்கள் உள்ளிட்டோர் சொற்பொழிவாற்றினர். பாவை விழா போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியருக்கு சங்கரமடத்தில் நடந்த விழாவில் காஞ்சி மடாதிபதி விஜயேந்திரர் பரிசு, சான்றிதழ் வழங்கி அருளுரையாற்றினார். இவ்விழாவில் சங்கரமடம் மேலாளர் சுந்தரேச ஐயர், சங்கரா கலை மற்றும் அறிவியல் கல்லூரி முதல்வர் கலைராம இரா வெங்கடேசன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.